Hi everyone, welcome to Amisha Easy Cooking. Today we are going to make fish sixty-five. Before watching this channel, don't forget to subscribe Amisha Easy Cooking and don't forget to hit the bell button. This is the fish. My mom is going to wash it and cook.
Hello friends, இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான மீனான thirukkai meen sixty five எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஆஃப் கேஜி thirukkai meen நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்பவுமே ஹெல்த்துக்கு நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அடுத்து மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்து ஒரு ஆஃப் லெமன் இதில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் சீடு எடுத்து வச்சுருக்கேன். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை இதில் fry பண்ணிக்கலாம். நீங்கள் fry பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா குக் ஆகும், எண்ணெயும் இழுக்காமல் இருக்கும். ரொம்ப லோ ஃப்ளேமில் இருந்தாலும் சொத சொதன்னு எண்ணெய் குடிச்சிடும். sixty five செய்யறதுக்கு இது கரெக்டான fish. நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் fry ஆனதும் இதை லைட்டாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ பபுள்ஸ்லாம் அடங்கினதும் நம்ம ஃபிஷ்ஷை எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து நான் மீதம் இருக்கிற ஃபிஷ்ஷையும் எண்ணெயில் fry பண்ணிக்கிறேன்.
Yummy fish sixty-five.
Wow, tasty.
Like and subscribe Amisha Easy Cooking.
Wow, tasty and crispy.
இந்த திருக்கை மீனில் வந்து அதிக முள் இருக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவாக செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. சாம்பார் சாதம், மிளகு ரசம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட்லாம், பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக அமிஷா ஈஸி குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.